Hi hello guys, welcome back to Kissa Times. So நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன வீடியோ அப்படின்னா, ஸோ ஜெயிலர் 2 எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு இன்ட்ரோவெல்லாம் கொடுத்து பயங்கரமான ஒரு அப்டேட்டை கொடுத்துருந்தாங்க. ஸோ ஜெயிலர் 2வை தொடங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இவர் கூலி படத்தில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு பிஸியாக நடிச்சுட்டு இருக்காரு. ஸோ இந்த சமயத்தில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2023ஆம் ஆண்டு வெளிவந்த ஜெயிலர் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் வெற்றி பெற்றது. 200 கோடி பட்ஜெட் எடுக்கப்பட்ட படம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 650 கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் வேலை புரிஞ்சுது. ஸோ அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட இரண்டாம் பாகம் எடுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு பரவலாக பேசப்பட்டு வந்தது. ஆனால் அதோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த மாதத்தில் வெளியிட்டாங்க. ஸோ இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கூலி படம் ரொம்ப விறுவிறுப்பாக நடந்துகிட்டு வருது. ஸோ இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்னு தெரியல. ஸோ கூலி படம் ரிலீஸ்க்கு அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரஜினி சாரோட ஜெயிலர் 2 அதுக்கு அடுத்தடுத்து வரும்னு நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெயிலர் 2வோட ஷூட்டிங் வந்துட்டு இன்னைக்கு, அதாவது மார்ச் 11 அன்னைக்கு தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஷூட்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு விறுவிறுப்பாக நடந்துக்கும்னு நம்ம சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வருட இறுதியில் இந்த படத்துக்கான ஒரு சின்ன அப்டேட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன மாதிரியான ஒரு படத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு. ஸோ இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.